லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி நான் போடும் வீடியோக்களை தினமும் மிஸ் பண்ணாமல் பார்க்கவும். நன்றி, வணக்கம்.
பாகம் 2. கிருஷ்ணனுடன் சென்றவர்கள் திரும்பி வந்துவிட்டார்கள். ஆனால் கிருஷ்ணன் திரும்பி வரவில்லை. சிங்கத்தையே கொன்ற ஜாம்பவானோடு போர் செய்யும் கிருஷ்ணன் ஜாம்பவானை எப்படி வெல்வான் என்று கூற முடியும் என்றார் கிருஷ்ணனின் தந்தை வாசுதேவர். மாயை அவர் கண்களை மறைத்தது. நாரதர் இதை கேட்டு புன்முறுவலேடு கூறினார், வாசுதவோ, நீ பராசக்தியை ஆராதிக்க வேண்டும். அம்பாளுடைய அனுகிரக விசேஷத்தால் கிருஷ்ணன் ஜாம்பவானை வென்று சியமந்தகமணியுடனும் ஜாம்பவதி என்ற திவ்ய ஸ்திரியோடும் மற்றும் பல பரம வைபவங்களோடும் அதிசீக்கிரத்தில் வந்து விடுவான். பார்த்து நீரும் ஆனந்திக்கலாம் என்றார். நாள் நட்சத்திரம் எதுவும் பார்க்காமல் உடனே பராசக்தியை வணங்கு என்றார். அதற்கு வாசுதேவர், நாரதரே, பராசக்தி என்பவள் யார்? அவளை எப்படி வணங்க வேண்டும் என்றார். இந்த 14 யுகங்களிலும் பராசக்தியின் மகிமையை சொல்லுவதற்கு ஒருவனும் திறமை இல்லை என்று நிச்சயமாகச் சொல்லலாம் என்றார் நாரதர். பராசக்தி என்பவள் 3 காலங்களிலும் விளங்கக்கூடிய பிரம்மம் என்பதே அந்த தேவிதான். சச்சிதானந்த ரூபிணி, காரிய பிரபஞ்சமாகிற இந்த லோகத்தை ஆட்டி வைக்கிற மாயையே தன் வசத்தில் வைத்துக் கொண்டிருக்கும் பரதேவதை. அந்த தேவி சகல உலகங்களிலும் வியாபித்திருப்பவள். அந்த தேவியை ஆராதித்துத்தான் பிரம்மா உலகத்தை படைத்தார். அந்த தேவியை ஸ்தோத்திரம் செய்துதான் மதுகைடபன் என்ற அசுரனுடைய பயத்தில் இருந்து பிரம்மாவும் விடுபட்டவர் ஆனார். மகாவிஷ்ணுவும் தேவியின் கிருபையால்தான் லோகத்தை ரட்சிக்கிறார். ருத்திரனும் தேவியினுடைய கருணாகடாகுஷத்தால் தான் சம்ஹார காலத்தில் சர்வஜகத்தையும் சம்ஹரிக்கின்றார். அந்த பரதேவதையை 9 நாள் பூஜை செய்து வந்தால் கிருஷ்ணன் வருவான் என்றார். இதை கேட்ட வாசுதேவர், நாரத மகாமுனியே, பராசக்தியின் அருளை நான் தேவகியுடன் சிறையில் இருந்த போது கண்ணால் பார்த்து உள்ளனே என்று அந்த கதையை கூறத் தொடங்கினார். என்னுடைய கல்யாண காலத்தில் ஆகாசவாணியின் மூலமாக தேவகியினுடைய 8வது கர்ப்பமாகிய கிருஷ்ணன் மூலமாக தனக்கு மரணம் ஏற்படப் போகிறது என்பதை அறிந்த மகாபாபியான கம்சன் தேவகி என்ற என் மனைவியோடு என்னை சிறை வைத்து மிகவும் சித்திரவதை செய்தான். அதனால் என் மனைவி சோகக்கடலில் மூழ்கி இரவும் பகலும் மிகவும் கஷ்டப்பட்டு வந்தாள். அப்போது எங்கள் குல புரோகிதரான கர்காசாரியரை ரகசியமாக அழைத்து நானும் என் மனைவியும் வணங்கி எங்களுடைய துக்கத்தை கூறினோம். கம்சன் தேவகியினிடத்தில் பிறந்த 6 குழந்தைகளைக் கொன்றுவிட்டான்.
இனிமேலாவது தீர்க்க ஆயுளோடு புத்திர பிராப்தி ஏற்படும்படி தாங்கள் ஏதாவது ஒரு வழியை அனுஷ்டானம் செய்ய வேண்டும். அப்படி அனுஷ்டிக்கிற சாதனம் கம்சனுக்கு தெரியாமல் பரம ரகசியமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டோம். கர்காசாரியரும் எங்களுடைய பிரார்த்தனை கிணங்கி துர்கா தேவியினுடைய தத்துவத்தை உபதேசம் செய்து பக்தர்களுடைய சகல துக்கங்களையும் விலக்குகிற காரணத்தால் பரதேவதையான ராஜராஜேஸ்வரிக்கு துர்கை என்ற பெயர் ஏற்பட்டது. துர்கா தேவியை பூஜிக்கின்ற மனிதர்களுக்கு உலகத்தில் ஒன்றுமே துன்பம் இல்லை என்று கர்காசாரியர் சொன்னார். கம்சனால் காராகிரகத்தில் சிறை அடைக்கப்பட்டு சுதந்திரம் இல்லாமல் இருந்து வருகிறோம். இந்தச் சமயத்தில் துர்கா தேவியை நாங்கள் எப்படி ஆராதிப்போம் என்றார் வாசுதேவர். ஆகையால் எங்களுக்காக தாங்களே தங்களுடைய கிரகத்தில் வீட்டில் துர்க்கையை பூஜை செய்து எங்களுக்கு புத்திர சந்ததி உண்டாகும்படி சண்டிகாதேவியினுடைய பிரசாதத்தை வழங்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டோம். அதன்படி கர்காசாரியரும் ஹி லலிதா சஹசிரநாம பாராயணம், திரிசதி மகாஸ்தோதிர பாராயணம், ஸ்ரீ தேவி பாகவத நவாஹேக்ய அனுஷ்டானம், சப்தசதி பாராயணம், ஸ்ரீ நவாக்ஷர் ஷோடனாக்ஷரி முதலிய மகாமந்திர புரசரணை முதலியவைகளையும் செய்தார். அந்த ஆராதனையில் ஒரு குரல் கேட்டது. முனிவரே, தேவகி வாசு தேவர் என்ற திவ்ய தம்பதிகளின் மனோரதம் பூர்த்தியாகிவிட்டது. பரம நியமத்துடன் நீ என்னை ஆராதித்திட்டபடியால் நான் பிரசன்னமானேன். உன் மூலமாக வாசுதேவர், தேவகி இவர்கள் விஷயத்திலும் பரிபூர்ணமான அனுகிரகம் செய்ய காத்திருக்கிறேன் என்ற குரல் கேட்டது. வைகுண்டத்திற்கு அதிபதியான மகாவிஷ்ணு என்னுடைய பிரேரணையினால் வாசு தேவருடைய தர்மபத்தினியான தேவகியினிடம் பரிபூர்ணமாக அவதாரம் செய்யப் போகிறார். கம்சனுக்கு பயந்து வாசுதேவர் இரவில் அந்த குழந்தையை எடுத்துக் கொண்டு போய் நந்தகோபருடைய கிரகத்தில் நந்தகோபருடைய பத்தினியான யசோதையினுடைய படுக்கையில் தூங்கச் செய்து விட்டு வருவார். அதே சமயத்தில் யசோதையினிடம் பெண் குழந்தையாக அவதரிக்கும் என்னுடைய விபூதியையும் வசுதேவர் எடுத்துக்கொண்டு மதுராபுரிக்கு வந்து சிறைச்சாலையை அடைந்து விடுவார். எட்டாவது பெண் குழந்தையாக பிறந்திருக்கிறதென்று கம்சன் அறிந்து துணியை அப்பொழுது அரைந்து துவைப்பது போல் அந்த பெண் குழந்தையை அடிக்க கம்சனுடைய கையிலிருந்து திமிரிக்கொண்டு விடுபட்டு துர்கா திவ்ய ரூபதாரிணியாக காட்சி தந்து மறைந்து பின் இந்த விந்திய பர்வதத்திலேயே நித்தியவாசம் செய்து கொண்டு சர்வ ஜகத்திற்கும் சுபத்தை செய்யப் போகிறாள் என்று ஆகாசவாணி குரல் கேட்டது. இதை கேட்டு மகிழ்ந்தார் கர்காசாரி. அதன் படியே நடந்தது. இதே மாதிரி வேள்வியை செய்து கிருஷ்ணனை வெற்றி பெற வைக்க வேண்டும் என வேண்டினார். வாசுதேவர் நாரதரிடம், இந்த சமயத்தில் ஜாம்பவானுக்கும் கிருஷ்ண பகவானுக்கும் முஷ்டி யுத்தம் நடைபெற்றுக் கொண்டு இருந்தது. அவருடைய குகையில் அவயவங்கள் சிதைவுற்று சிரமத்தை அடைந்துவிட்டார். கிருஷ்ண பகவானுடைய முஷ்டிகள் தம்முடைய சரீரத்தில் பட்டபோது ஜாம்பவான் ராகவனுடைய முஷ்டி எனவே உணர்ந்தார். ராகவன்தான் இந்த ரூபமாக விளங்குகிறார் என்றும் தீர்மானித்து வலம் வந்து வணங்கி, சுவாமி, ராவணனை அவன் உறவினருடன் வதம் செய்தவரல்லவா நீங்கள்? திரேதாயுகத்தில் அபூர்வமான இந்த பராக்கிரமங்களை வெளியிட்ட ராமன்தான் தாங்கள் என்று நான் தீர்மானிக்கிறேன். நான் ஜாம்பவான். தங்கள் சேவகன் அல்லவா நான்? தங்கள் ஸ்வரூபத்தை தெரிந்து கொள்ளாமல் தப்பு செய்துவிட்டேன். பொறுத்து கொள்ள வேண்டும். நான் தங்கள் ஏவலாள். என்ன செய்ய வேண்டுமோ அதை கட்டளையிட வேண்டும் என்று கிருஷ்ணனுடைய பாதங்களில் விழுந்து கதறினார். பகவான் கிருஷ்ணன் ஜாம்பவதி என்ற கன்னிகையையும் சியமந்தக மணியையும் அடைந்து ரிக்ஷராஜரான ஜாம்பவானுக்கு பரிபூர்ணமாக அனுகிரகம் செய்து அவரிடம் விடைபெற்று புறப்பட்டார். இதே சந்தர்ப்பத்தில் பகவான் கிருஷ்ணன் ஜாம்பவதி என்ற பெண்ணுடன் கழுத்தில் சியமந்தக மணியை அணிந்து கொண்டு பரம சந்தோஷத்துடன் தனது கிரகத்திற்கு வந்து சேர்ந்தார். தேவகியும் வாசுதேவரும் கிருஷ்ணன் வந்து சேர்ந்ததைக் கண்டு தங்கள் உறவினருடன் ஆனந்தத்தை அடைந்தார்கள். தேவி பாகவதத்தைச் சொன்ன நாரத மகரிஷியின் பாதங்களில் பலமுறை வணங்கி உற்சாகமடைந்தார்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். தங்களின் ஆதரவுக்கு மிகவும் நன்றி. லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி நான் போடும் வீடியோக்களை தினமும் மிஸ் பண்ணாமல் பார்க்கவும். நன்றி, வணக்கம்.